உள்ள மிதுன ராசி அன்பர்களே வணக்கம். மிதுன ராசினருக்கு சூரிய பகவான் 7ஆம் இடத்துக்கு செல்கிறார். இதுவரை 6ஆம் இடத்தில் சாதகமாக இருந்தவர் 7ஆம் இடமாகிய கலஸ்தரஸ்தானத்துக்கு செல்கிறார். குடும்பத்தில் கவனமாக இருத்தல் வேண்டும். கணவன் மனைவி உறவில் விரிசல்கள் வரலாம், ஒற்றுமை குறையலாம், சூடாக பேசுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்களுக்கு சண்டை போடுதல். குடும்ப செலவுகள் அதிகரிக்கும். பிள்ளைகளால் செலவுகள் அதிகரிக்கும். சுபகாரிய தடங்கல்கள் உண்டாகும். உத்தியோகத்தை பொறுத்தவரை தங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வுகள் தடங்கலாகலாம். இடமாற்றம் வேண்டிய இடங்களுக்கு கிடைக்காது. பிறரின் வேலைகளையும் தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டியிருக்கும். உத்தியோகத்தில் எவ்வளவு பாடுபட்டாலும் உயர் அதிகாரிகள் தங்களை குறை சொல்லிக்கொண்டே இருப்பார். ஆக உத்தியோகத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் வீண் பழிகள் வரும். தொழில் வியாபாரத்தில் கவனம் தேவை. சூரியன் சம்பந்தப்பட்ட தொழில், மருத்துவ தொழில், நகை சம்பந்தப்பட்ட தொழில், வட்டி வரவு செலவு போன்ற தொழிலில் ஈடுபடுவோர் கவனமாக இருத்தல் வேண்டும். இல்லாவிட்டால் நஷ்டங்கள் வர வாய்ப்பு உண்டு. பொருட்களை விற்போர் சிவப்பு நிற பொருட்கள், ஆரஞ்சு ரசாயன பொருட்கள், மருத்துவ பொருட்கள், மூலிகைகள், கோதுமை, அரிசி, மிளகாய், பாதாம் பருப்பு, தேங்காய், பெருங்காயம் போன்றவற்றை விற்போர் கவனமாக இருக்க வேண்டும். வியாபாரிகள் கவனமாக இல்லாவிட்டால் தங்களுக்கு நஷ்டம் வர வாய்ப்பு உண்டு. ஆக மிதுன ராசியினர் கவனமாக இருத்தல் வேண்டும். இல்லாவிட்டால் தங்களுக்கு பலவிதமான தொந்தரவுகள் வர வாய்ப்பு உண்டு. விவசாயத்தை பொறுத்தவரை விவசாயத்தில் கவனமாக இருத்தல் வேண்டும். மகசூல் குறையும், பயிர்கள் செழிக்காது, விவசாயத்துக்கு தேவையான தண்ணீர் வசதி கிடைக்காது, கால்நடைகளுக்கு நோய் நொடிகள் வரலாம். ஆகவே கவனமாக இருங்கள். மருத்துவர்களுக்கு உழைப்பு அதிகம், உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்காது. நோயாளிகள், நீண்ட நாள் நோயில் உள்ளவர்கள் நல்ல சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டும். கோவிலுக்கு சென்றால் சூரியனை வழிபடுங்கள், சிவபெருமானை வழிபடுங்கள், ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன்.